சிவ சம்போ அரகர சிவ சிவ சம்போ சக்திக்கு சிவனுக்கும் இது என்ன வம்போ?
இந்த சிவனுக்கு சக்தி.
நந்தவனத்தில்
நமோ நாராயண நாராயணம்.
டாய்
தாத்தா பாட்டி
டாய் நாரதா,
அடே நாரதா, அடே நாரதா, என்ன பாட்டி?
பாட்டி பாட்டி, உங்களை பார்க்கத்தான் ஓடி ஓடி வந்திருக்கிறேன்.
என்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கின்றாயா?
ஆமாம் தாத்தா.
டாய் நாரதா, என்னடா உனது பாட்டு என வீண் வார்த்தை ஆடுகின்றாள்.
தாத்தா
இந்த உலகத்திலே சிறந்தவள் சக்தி சக்தி என்று தான் உரைக்கின்றாள். இந்த உலகத்திலே சிறந்தவள் யாரடா?
தாத்தா, உங்களோடு பாட்டி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு விட்டார்களா?
ஆமாமடா,
என்ன, இந்த உலகத்திலே சிறந்தது சக்தி என்று உரைக்கிறார்களா?
சக்தி என்று உரைக்கின்றாளே பைத்தியக்காரி.
அதுதான் கிடையாது தாத்தா, அதுதான் கிடையாது. இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சிவத்தை சிவத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது.
அடே நாரதா,
சபா, சரியாக சொல்லிவிட்டாய்.
பாட்டி என்ன என்ன
என்ன வார்த்தை இருக்கின்றாய்? இந்த உலகத்தில் அந்த சிவன் தான் உயர்ந்ததா? அடி அறிவற்றவனே, இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள். அதை மறந்துவிட்டு பேசுகின்றாயா?
பாட்டி, யார் சொன்னது சிவன் தான் சிறந்தது என்று? இந்த உலகத்திலே சிறந்தது இந்த சக்தி தான் பாட்டி சிறந்தது.
அடி
டேய் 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 டேய்,
தாத்தா,
நாரதா,
இங்க வாடா இங்க. உனக்கு கலகம் எங்கே கிடைக்கவில்லையா?
நாரதா ஓய்
இப்போது என்னிடமே என்று கலகு. டேய், இந்த உலகத்திலே சிவசக்தி என்று உரைக்கின்றார்கள் அல்ல சக்தி சிவா என்று உரைக்கின்றார்களா?
நான் கலகமா? தாத்தா உண்மைதான்,
சிவசக்தி தானே. அப்படி ஒப்பிட்டு பார்த்தால் இந்த உலகத்தில் யாரடா சிறந்தவன்?
இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவன் தான் உயர்ந்தது தாத்தா.
ஏய், போய் சொல்றா உன் பாட்டியிடம்.
நாரதா, என்ன வார்த்தை உரைக்கின்றார்?
பாட்டி
இந்த உலகத்தில்
மாதா பிதா.
மாதா பிதா என்று உரைக்கின்றார்களா, இல்ல பிதா மாதா என்று உரைக்கின்றார்களா?
உண்மைதான்.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் இந்த சக்தி தான் உயர்ந்தவள்.
பாட்டி, இந்த உலகத்திலே மாதா பிதா என்றுதான் அழைக்கின்றார்கள். அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்திலே உயர்ந்தது இந்த சக்தி தான்.
பவன டேய், டேய், என்னடா இங்க வந்து?
தாத்தா பாட்டி, தாத்தா பாட்டி, பாட்டி
டேய் டேய் நாரதா, அங்க வாடா. டேய், ஆமா, கலகம் எங்கே செய்யவில்லைன்னு சொல்லிட்டு இங்க வந்து கலகம் செய்து வந்துட்ட. டேய், இந்த உலகத்திலே சிவகாமி என்று உரைக்கின்றார்கள் அல்ல காமி சிவா என்று உரைக்கின்றார்களா?
தாத்தா, சிவகாமி என்றுதான் உரைக்கின்றார்கள்.
அப்படி பார்க்க போனால் இந்த உலகத்தில் யாரடா சிறந்தவன்?
இந்த உலகத்திலே உயர்ந்தது சிவன் தான் தாத்தா
அதே
போய்
சிறந்தது.
நாரதா,
சொல்லுடா.
பாட்டி,
என்ன வார்த்தை உரைக்கின்றார்?
அம்மைய.
இந்த உலகத்தில் அம்மா எப்ப என்று உரைக்கின்றார்களா, இல்ல அப்ப அம்மா என்று உரைக்கின்றார்களா?
அம்மை எப்படி என்றுதான் உரைக்கின்றார்கள்.
அப்போ இந்த உலகத்தில் சக்தி தான் உயர்ந்தவள்,
அப்படி பார்க்க போன
சக்தி
அதை சொல்ல வேண்டும்.
அப்படி பார்க்க போனால் இந்த சக்தி தான் உயர்ந்தவள் பாட்டி.
சக்தி சக்தி
டேய் டேய் டேய், ஏண்டா குட்ட கலகி? டேய், ஆடா பாவி, டேய், நீ எங்க போனாலும் கலகமாச்சு. அப்படி இருக்க கைலாயமே வந்து விட்டாயா என்னிடம் கலகம் செய்ய? டேய்,
தாத்தா, இருவரும் வாக்குவாதத்தை நிறுத்த வேண்டும்.
ஏண்டா நீ வந்து கலகம் செய்ய வந்துட்டியா?
ஒன்றுமே கிடையாது.
ஆ, வேற எதுக்கு?
ஏனென்றால் பாட்டிக்கு இடமாக கொடுக்கவில்லை அல்லவா?
ஓ, அதனால் தான் என் மீது கோபமாக இருக்கின்றாளா?
இருக்கின்றால்
என் மனைவிக்கு நான் இடபாகம் கொடுத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
உண்மைதான்,
இடபாகம் கொடுக்கவில்லை என்று என் மீது கோபித்துக் கொண்டிருக்கிறார்.
உண்மைதான் தாத்தா.
இப்பொழுது என் மனைவிக்கு நான் இடபாகத்தை கொடுக்கின்றேன்.
கொடுத்து விடுங்கள், பிரச்சனை தீர்ந்துவிடும்.
பார்வதா, அருகே வா.
என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி! கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைக்கும் திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளி கோயில் கதவை திறந்தழைத்த திருவருளே.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தழைக்கும் திருவருளே.
வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வெண்ணை நல்லூர் உறையும் அருட்கடலே, வந்து என்னை ஆளுகின்ற பரம்பொருளே இறைவா,
உறையும் அருட்கடலே
இந்த இடமே இல்லை எப்படா படுக்கிறா?
நித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே
ஏ பையன் தலடா.
எடுத்த கரங்களுக்கு
இறைவா, இல்லை பயமே. வாதல் கொடு, வாதல் கொடு, வாதல் கொடு.
சந்தியா சேர்த்து மேல.
தாத்தா, என்ன திருக்காட்சி, என்ன திருக்காட்சி!
நாரதா, என் மனைவிக்கு நான் இடபாகத்தை கொடுத்து விட்டேன். ஆமாம், இப்பொழுதுதான் வந்தாய், என் பாதம் பணிந்தாய். மறுபடியும் எதற்காகடா வந்திருக்கின்றாய்?
உண்மைதான் தாத்தா.
என்ன காரணம்?
தங்களை காண ஏன் வந்தே தெரியுமா?
எதற்காக?
அந்த பொன்னுலக தலைவனும் முப்பத்து முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாறு ரிஷிகள், கின்னரர், கிம்புணர், சித்தர், வித்யா சொல்லக்கூடிய அனைத்து தேவர்கள் ஒன்று கூட்டி மகா பிரசன்ன நடத்துகின்றார்.
ஆஹா, தேவலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திரனா?
ஆகையினால் ஆமா, அதற்காக நீங்க செல்ல வேண்டும்.
அதற்காக
நீங்கள் போகாமல் தடுக்க அந்த முனிவர் யார் தெரியுமா? பௌத்திர மகாரிஷி தங்களை போக விடாமல் தடுக்க வருகின்றார்.
இப்பொழுது நான் தேவலோகம் புறப்பட வேண்டும், நான் செல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் பௌத்திர மகரிஷி என்னை தடுக்க வந்திருக்கின்றாரா?
தடுக்க வந்திருக்கின்றார்.
என்னடா இது வேதனையாக இருக்கின்றது. தேவரை நான் காப்பதா இல்லை நான் முனிவரை மதியாமல் இருப்பதா? ஒன்றுமே புரியவில்லையே. சரி, நீ புறப்படு, நான் பார்த்துக்
சுவாமி,
அப்படியாக தாத்தா.
கொள்கிறேன்.
நமோ நாராயண.
பார்வதா, என்ன செய்வது என்று புரியவில்லையே.
நீங்கள் அச்சப்பட வேண்டாம். உங்களுக்கு தகுந்த யோசனையை நான் எடுத்து வைக்கின்றேன்.
பார்வதா, தகுந்த யோசனை நீ எனக்கு எடுத்து உரைக்கின்றாயா?
சுவாமி, ஆமாம், முனிவர் நம்மளை சந்திக்க வந்தால் நம் இருவரும் அமைதியாக அமர்ந்து கொள்வோம்.
என்ன யோசனை அது? சந்திக்க வந்தால்
பிறகு என்ன நடக்குது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஆஹா பார்வதா, தக்க நேரத்திலே தக்க யோசனை உரைத்து விட்டாய். நான் அப்படியே அமர்ந்து விடுகிறேன். அவர் ஈஸ்வரா என்று கூப்பிட்டு விட்டு பிறகு சென்று விடுவார். அப்படியே ஆகட்டும், நான் அமர்ந்து விடுகிறேன் இதே இடத்திலே.
ஓம் நம சிவாய நமக. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்
நமச்சிவாயம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்.
ஓம் சிவாய நமக. காடுமலை மேடுகளை கடந்து வந்திருக்கிறேன் கைலாயம். எதற்காக? என்னை அழைக்காமல் தேவருக்கெல்லாம் தலைவனாக விளங்கக்கூடிய தேவ இந்திரன் மகா பிரசண்ட வேள்வி. சிவன் சென்றால் தானே ஏகம் பூர்த்தியடையும். அந்த சிவனை போகாமல் தடுக்க வேண்டும். சிவன் யார்? அவரது பக்தன் நான். பக்தன் அழைக்கும் பொழுது சிவன் செவிச்சாய்ப்பார். இப்பொழுதே அழைக்கின்றேன். ஈசா மூக்கன் படைத்த நேசா, பரம்பொருளே, ஆதி மூலா, பார்வதி மணாலா, ஈசா, ஈசனே, அதே ஈசா, என்ன ஆணவம் பார்த்தாயா? வந்திருப்பது மகா முனிவர் என்று தெரியாமல் ஒரு பக்தன் அழைக்கும் நேரத்தில் செவி சாய்க்காமல் இருக்கின்றார். ஒரு மகா முனிவன் என்று தெரி அறியாமல் அமர்ந்து கொண்டிருக்கிறான். இவனுக்கு சரியான பாக பாடத்தை புகட்ட வேண்டும். அடே ஈசா, பக்தன் அழைக்கும் பொழுது செவி சாய்க்காமல் இருந்த நீ உன் சக்தியெல்லாம் குறைந்து உடல் செயலிழந்து போக கடவது. கொட்டிருக்கிறேன் சாபம்.
ஐயோ பார்வதா, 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 என் சக்தி எல்லாம் குறைகின்றது. பார்வதா, பார்வதா,
சுவாமி, என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததால், சுவாமி என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததால்,
பார்வதா, அடி பாவி, உன் பேச்சை கேட்டு எனது சக்தி எல்லாம் குறைகின்றது. நீ பார்வதா, பார்வதா, என் உடல் எல்லாம் நோகுதடி.
சோறுதடி
உமையவளே, நான் என்ன செய்வேன்?
ஐயோ சுவாமி,
உடல் எல்லாம் சோறுதடி உமையவனே,
உடலெல்லாம் நோகுதடி. உடையவளே, நான் என்ன செய்வேன்? அட உடல் எல்லாம் நோகுதடி. உமையவளே, என்ன செய்வேன்?
உடல் எல்லாம் சோறுதடி உமையவாடி என்ன செய்ய?
என் சக்தியானது குறைகின்றது பார்வதா, என் சக்தி குறைகின்றது, என் சக்தி குறைகின்றது.
சுவாமி ஆண்டவா, என் தலையின் விதி இதுதான், ஏன் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி
ஆ
எண்ணி நான் ஏங்குகின்றேன், எண்ணி நான் வாடுகின்றேன்.
ஆண்டவா.
என் தலையின் விதி இதுவா?
ஐயோ சுவாமி, என் தலையின் விதி இதுவா? என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி ஏங்கிய
எண்ணி நான் வாடுகின்றேன்.
ஆண்டவா, உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டது சுவாமி.
விதி இதுவா?
இந்த பாவியால் தானே தங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது சுவாமி. சூதுவாதில்லாத நெஞ்சில் சூண்டதொரு வேதனையே. ஆண்டவா, உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு
சூதுவாதில்லாத மங்கை சூழ்ந்ததொரு வேதனையே.
சூதுவாதில்லாத நெஞ்சில் சூண்டதொரு வேதனையே. நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே?
புரியலையா சோதனை?
புரியலையா சோதனையே?
நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே?
புரியலையா சோதனையே? என் தலையின் விதி இதுவா?
ஆண்டவா பரமேஸ்வரா,
பர்வதா,
ஆண்டவா, இந்த பாவியுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததா உங்களுடைய அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது நிராயுத பாணியாக நிற்கின்றீர்களே ஆண்டவா.
பார்வதா, அடி பாவி பார்வதா, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்களே, உன் பேச்சை கேட்டு நான் என் மதி மடங்கி விட்டனடி பார்வதா.
பரமேஸ்வரா, ஐயோ சுவாமி,
மும்மூர்த்திகளை சிறந்தவனா அப்படி இருக்க உன் பேச்சை கேட்டு என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே போகின்றது பார்வதா.
ஐயோ ஆண்டவா,
அடி பாவி, என் எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன் பார்வதா?
எலும்பெல்லாம் நோகுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
அடி பாவி, எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்? எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி
பார்வதா, அடி பாவி, என் முகமெல்லாம் வாடுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஆண்டவா, ஐயோ ஐயோ
பார்வதா,
முகமெல்லாம் சோறுதடி சக்தி நானும் என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்?
ஐயோ ஆண்டவா, ஐயோ
பார்வதா,
ஐயோ சுவாமி, ஆண்டவா, இந்த உலகத்திற்கு பணியளிக்கக்கூடிய பரமனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? இந்த பாவியால் உங்களை அனைத்து சக்திகளும் இழந்து விட்டீர்களே ஆண்டவா.
காசியில் வாழும் கருணை கடலி, காசியில் வாழும் கருணை கடலி, கடைகள் பாராயோ அடைக்கலம் காசியில் வாழும் கருணை கடலி, காசியில் வாழும் கருணை கடலி, கடைகள் பாராயோ அடைக்கலம்.
பார்வதா, என்னாவெல்லாம் எரியதடி சக்தி நானோ என்ன செய்வேன்? பார்வதா, நாவெல்லாம் எரியுதடி நாயகியே என்ன செய்வேன்? அது நாவெல்லாம் எரியுதடி நாயகியே என்ன செய்வேன்? நாவெல்லாம் எரியுதடி நாயகியே என்ன செய்வேன்? நாவெல்லாம் எரியுதடி. பார்வதா, அடி பாவி,
அம்மையப்பா எங்கு செல்வேன் நான் என்ன செய்வேன்? வெண்புலி தோல் அணிந்து வெண்மாதி கங்கையை சுமந்து,
ஐயோ சுவாமி,
வெண்புலி தோல் அணிந்து வெண்மாதி கங்கையை சுமந்து, அம்பலத்து நடனம் அம்பலத்து நடனம் ஆடும் சீதம்பரமே அம்மையப்பா எங்கு செல்வேன் நான் என்ன செய்வேன்?
மா, யாரும் கை கட்டி உட்காராதீங்க, யாரும் கை கட்டி உட்காராதீங்க ஐயா, யாரும் கை கட்டி உட்காரு.
கற்பனை உலகமதில் கனவு கண்டே இருந்தேன், கண்மூடி மூடியாய் காலம் முழுதும் நொந்தேன்.
கலகர கலகர கலகர.
கற்பனை உலகமதில் கனவு கண்டே இருந்தேன். கண்மூடி மூடியால் காலம் முழுதுணர்ந்தேன். அல்ப சுகத்தை எண்ணி ஐயா உனை மறந்தேன். அல்ப சுகத்தை எண்ணி ஐயா உனை மறந்தேன். அன்பன் ராமலிங்கதாசன் நெஞ்சமதை தொழுதேன். அம்மையப்பா எங்கு செல்வேன், நான் என்ன செய்வேன்?
அடி பைத்தியக்காரி, அடி பாவி, பஞ்சபூதங்கள் நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய
ஆண்டவா,
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
பஞ்சபூதங்கள் என்னை பார்த்து நகைக்கின்றது. அடி பாவி, என் பலையும் குறைய குறைய என்னை பார்த்து சிரிக்கின்றது. நான் அசைந்தால் அசையும் பஞ்சபூதங்களும், ஆனால் என்னை பார்த்து சிரிக்கின்றது.
ஐயோ
அடி பாவி, ஐம்புலனோ அடங்கலையே சக்தி நானோ என்ன செய்வே பாதகா.
ஐம்புலனோ அடங்கலை சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஐம்புலனோ அடங்கலையே சக்தி நானோ என்ன செய்வேன். அடி ஐம்புலனோ அடங்கலையே சக்தி நானே என்ன செய்வேன். ஐம்புலனோ அடங்கலையே.
தம்பி.